ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் எவ்வளவு நம்பிக்கையுடன் முன்னேற முயற்சி செய்தாலும் ஏன் உன்னால் வெற்றி அடைய முடியவில்லை என்பதற்கு முக்கியமான காரணங்கள் இவைகள்தான். மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று யோசிக்காதே. நீ என்ன நினைக்கிறாய் என்பதே முக்கியம். உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதை தைரியமாக செய். உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்தாதே. அதில் பெற்ற பாடத்தை கொண்டு உற்சாகத்துடன் நினைத்த செயல்களை தொடங்கு. இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி கிடைக்காது. நீ எதை நோக்கி போகிறாய் என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு. போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்வு அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. முயற்சி செய்து தவறாக போன செயல்களை ஏற்றுக்கொள். ஏனெனில் தவறில்தான் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. சிக்கல் வந்துவிட்டதே என்று ஒதுங்காமல் எதிர்கொள். ஆழமாக சிந்தித்து அதற்கு தீர்வை தேடு. பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க முயற்சி செய்வதை விட அதனை எதிர்கொண்டு கையாள்வதே மன உறுதியை தரும். எந்த ஒரு செயலுக்கும் காலக்கெடு வைத்து செயல்படுவதுதான் இலக்கை அடைய மூல காரணமாகிறது. காலக்கெடு இல்லாத முயற்சி தோல்வியில்தான் முடியும். காலக்கெடு நிர்ணயம் செய்து அதற்குள் முடிக்க வேண்டும் என்று வேலையை தொடங்கு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம். வழிகள் ஒரு இடத்தில் உன் கையிலிருந்து வேறு திசையில் செல்கிறது என்று உணர்கிறாயா? எதுவென்று தெரியாமல் இருக்கும் உன் குழப்பமான மனநிலைதான் உன் சாய்தேவா உணர்கிறேன். நீ போகும் வழி எதிர்மறை வழிகள் என்று பயப்படாதே. உன் சாய்தேவாதான் உன்னை அழைத்து செல்கிறேன். திசை மாறும் தருவாயில் இருந்த தருணத்தில் என் குழந்தை கைப்பிடித்து நேர்மறை வழிகளில் அழைத்து செல்லவே இது போன்ற மந்தமான குழப்ப நிலை உனக்கு. அந்த அறியாமை திரையை தூக்கி எறி. என் கண்கள் எல்லா குழப்பங்களையும் அகற்றி என் ஒளியை தந்து உனது பாதை பிரகாசமாக்கும். 1917ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் பாபா பம்பாய் பெண்மணி ஒருவரிடம் பேசினார். பாபா சொன்னார், தாயே, என்ன வேண்டும் கேளுங்கள். அதற்கு அந்த பெண்மணி, பிறப்பு இறப்பு என்னும் சுழலில் இருந்து விடுபட வேண்டும். அதற்கு பாபா நகைத்தவாறு, இவ்வளவுதானா உங்களுக்கு வேண்டும்? இறப்பதற்காகவா இங்கே வந்துள்ளீர்கள்? அதற்கு அந்த பெண்மணி அதிர்ந்தவளாக, பாபா, தங்களை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை.
உடனே பாபா சொன்னார், நீங்கள் யார் என்பதை எண்ணி பாருங்கள். அந்த பெண்மணிக்கு ஒன்றும் விளங்கவில்லை. பாபா அந்த பெண்மணியின் கணவரை சுட்டிக்காட்டி அவர் உமக்கு சொல்லுவார். பின்னர் அப்பெண்மணி தன் கணவருடன் தங்குமிடம் சேர்ந்து பாபா கூறியதன் பொருள் என்ன என அவரிடம் கேட்டார். அதற்கு அந்த பெண்மணியின் கணவர் கூறினார், பாபாவின் சொற்கள் மர்மமானவை. அவர் என்ன பொருளுடன் பேசினார் என்பது எனக்கு தீர்மானமாக தெரியாது. ஒருவேளை இம்மாதிரி இருக்கலாம். இறை உணர்வு பெறும் வரை ஜீவன் மீண்டும் மீண்டும் பல முறைகள் பிறவி எடுக்கிறது. பாபா கடவுளே. ஆனால் அவரை காணும் ஜனங்கள் பூரண விசுவாசம் கிடைக்க பெறாமல் அவரை கடவுள் என அறிவதில்லை. ஆகவே அவர்களுக்கு முக்தியும் கிட்டாது. ஜீவனும் சிவனும் ஒன்றே என்பதை சாஸ்திரங்களிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும். தம்பதிகள் மீண்டும் துவாரகா மாய்க்கு திரும்பி வந்தனர். பாபா சொல்கிறார், தாயே, இங்கிருந்தவாறே உம் கணவர் உம்மிடம் கூறியதை எல்லாம் நான் கேட்டேன். அதை நினைவில் வைத்துக் கொள்ளவும். பாபா அடிக்கடி சொல்லுவார், நாம் யார், இரவும் பகலும் இதை எண்ணிப்பார் என்று. உன் துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் நிறைவேறும். செல்வம் பெருகும். எல்லா மங்களங்களும் விளையும். என் பாதத்தில் உன் வாழ்க்கையை சமர்ப்பித்து விடு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ நிம்மதியாக இரு. எங்கு பொறுமை, நம்பிக்கை இரண்டுமே இருக்கின்றனவோ அங்கு நான் சேவகனாக என்றும் இருக்கிறேன். என்னுடைய மசூதி என் பக்தர்களுக்கு அநேக ஆசீர்வாதங்களையும் புத்திமதிகளையும் கொடுக்கும். நீங்கள் எனக்கு எதுவும் தர வேண்டாம். நான் உங்களுக்கு தருகிறேன். கவலைப்படாமல் இருங்கள். பிறவிகள் மாறிக்கொண்டே இருக்கும். தேகம் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் கர்மவினை நம் பின்னால் வந்து கொண்டே இருக்கும். மீதமுள்ள கர்ம வினைகளில்தான் பிறவிகள் தொடர்கின்றன. அனுபவிக்காமல் கர்ம வினை நீங்காது. வேறு வழி இல்லை. அனுபவிக்காமலேயே அதற்கு மாற்று வழி இல்லாதது ஏதாக இருக்குமோ அதை கர்மாவின் உருவமாகவே கருத வேண்டும். ஆனால் இவ்விஷயத்தில் பாபா ஏன் தேவைப்படுகிறார்? தேவை உள்ளது. பாபாவை ஆராதனை செய்து கொண்டிருந்தால், அவரின் கதைகளை கேட்டுக்கொண்டிருந்தால், சாயி சாயி என்று எப்பொழுதும் நீங்கள் ஸ்மரணை செய்து கொண்டிருந்தால் அதன் பலனாக இரும்பு போன்ற கர்மா பஞ்சு போலாகிவிடும். கர்மாவை அனுபவிக்கும் சக்தியை சக்தியே உருவான ஸ்ரீ சாய்பாபா பிரசாதிப்பார்.
எதையும் சார்ந்திருக்காதவன், தூயவன், சுறுசுறுப்பு உடையவன், துன்பமோ இன்பமோ எது வந்தாலும் பொருட்படுத்தாதவன், ஒருபோதும் துயரப்படாதவன், தனக்கான எல்லா முயற்சிகளையும் விட்டவன், புகழ்ச்சியையும் இகழ்ச்சியையும் சமமாக கொள்பவன், அமைதியாக இருப்பவன், ஆழ்ந்த சிந்தனை உடையவன், சிறிதே கிடைத்தாலும் அதில் திருப்தி கொள்பவன், உலகே தன் வீடாக இருப்பதால் தனக்கென்று வீடு இல்லாதவன், தனது கொள்கையில் உறுதி படைத்தவன், இத்தகையவனே எனது பக்தன். எதையும் எதிர்கொண்டு வாழ்வோம் என்ற இன்றைய துணிச்சல் நாளை வரும் துன்பங்களை கூட துரத்தி அடிக்கும். மறவாதீர். நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவிட யாரும் இல்லை. யாருக்கு உண்மையாய் இருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுபவன் நீயே. நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடக்காது. நன்றி இல்லாத மனிதர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காதே. நீ உனக்காக இரு, நீ நீயாக இரு. நம் வாழ்வில் எல்லாம் ஒரு நாள் மாறும், ஆனால் ஒரே நாளில் மாறிவிடாது. தவறுக்கு சரியான தண்டனை மன்னிப்பு. இதைவிட பெரிய தண்டனை மௌனம். கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிப்பதில்லை, கல்தான் காணாமல் போய்விடுகின்றது. பரந்த மனதுடன் இருந்தால் விமர்சிப்பவர்கள் அதில் காணாமல் போய்விடுவார்கள். மனித வாழ்வில் வெற்றி என்னவென்றால் அவனவன் மன திருப்தியோடு வாழ்வதுதான். யாரிடமும் கெஞ்சாதீர்கள், யாரையும் நம்பாதீர்கள், யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். வாழ்க்கை இனிமையாகும். நீங்கள் எந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லுகிறீர்களோ அந்த வார்த்தை ஒரு நாள் உங்கள் வாழ்வில் உண்மையாக பலித்தே விடும். எனவே நம்பிக்கையுடன் வெற்றி வெற்றி என்று சொல்லுங்கள். ஒவ்வொரு நிமிடமும் சந்தோஷமாக இருக்க முடியும். வருவது வரட்டும், வாழ்ந்து காட்டுவோம் என்ற மன உறுதியில் நீங்கள் இருந்தால். உங்களுக்குள் ஏதேனும் மகத்தான ஒன்று இருந்தால் அது உங்களுடைய முதல் அழைப்பிலேயே வெளிவந்து விடாது. கடின உழைப்பும் முயற்சியும் இல்லாமல் அது ஒருபோதும் வெளியே தலை காட்டாது. நாம் வெற்றியை இழப்பதற்கு காரணம் வசதிகள் இல்லாதிருப்பது அல்ல, முனைப்பான முயற்சி இல்லாமையினாலேயே நம் வெற்றிகள் பறிபோகின்றன. அகம்பாவம் ஒரு பொல்லாத குதிரை. அது தன் எஜமானனை ஒரு முறையாவது கீழே தள்ளாமல் விடாது.
மீளவே முடியாது என்று நினைத்திருந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்போது சிறு புன்னகையாய் மட்டும் நினைவில் இருக்கிறது. காலத்தின் வலிமை அபாரமானது. செய்ய முடிந்தவன் சாதிக்கிறான், செய்ய முடியாதவன் போதிக்கிறான். இன்று வரும் துன்பங்களைக் கண்டு ஓடி ஒளிந்தால் நாளை வரும் இன்பங்களை யார் வரவேற்பது? தீப்பெட்டியின் கடைசி தீக்குச்சியை பற்ற வைப்பதில் உள்ள கவனம் முதல் தீக்குச்சியிலேயே வந்துவிட்டால் வாழ்க்கையில் எளிதில் ஜெயித்து விடலாம். ஜெய் சாய்ராம்.